மக்கள் போராட்ட முன்னணியின் மக்கள் கொள்கை மக்களின் கைகளுக்கு பாரப்படுத்துகின்ற இந்த நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய தோழர்களே, அன்புக்குரிய உழைக்கும் மக்களே, உங்கள் அனைவருக்கும் நேரத்திலே புரட்சிகரமான வணக்கங்களை சொல்லிக்கொண்டு, நாடு இன்னும் ஒரு தேர்தலை எதிர்கொண்டிருக்கிறது. தேர்தல் களத்திலே இந்த நாட்டை தொடர்ச்சியாக ஆட்சி செய்து வருகின்ற ஆளும் வர்க்கத்தினுடைய பிரதிநிதிகளாக இருக்கக்கூடிய பலர் நாடு இன்று மூழ்கி இருக்கக்கூடிய இந்த நெருக்கடி சூழலிலிருந்து எங்களால் தான் இந்த நாட்டை மீட்க முடியும் என்ற கோஷத்தோடு களம் கண்டிருக்கின்ற சூழலில் மக்களுக்காக மக்களுடைய அதிகாரத்தை வெல்ல வெல்ல முடியும் என்பதற்கு என்ற கொள்கையோடு மக்கள் போராட்ட முன்னணி ஒரு ஐக்கிய முன்னணியாக நாட்டிலே கடந்த பல தசாப்தங்களாக நாட்டுடைய இன முரண்பாட்டுக்கு எதிராக நாட்டு மக்கள் எதிர்நோக்கி வருகின்ற பொருளாதார, அரசியல், பண்பாட்டு, சமூக நெருக்கடிகளுக்கு எதிராக தொடர்ந்து போராடி வந்த இடதுசாரி கட்சிகள் மூன்றும், அதேபோல் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு இந்த நாடு பொருளாதார இருளுக்குள் மூழ்கி தத்தளித்துக் கொண்டிருந்த நேரத்திலே மக்கள் எழுச்சி மக்கள் எழுச்சியை முன்னின்று வழிநடத்தக்கூடிய முற்போக்கு இடதுசாரி சிந்தனைகளை கொண்ட அந்த போராட்டக்காரர்கள் பலரையும் இணைத்துக் கொண்டு உருவாகி இருக்கின்ற மக்கள் போராட்ட முன்னணியுடைய கொள்கை மக்களின் கொள்கை மக்களின் கைகளுக்கு கையளிக்கின்ற பாரப்படுத்துகின்ற இந்த சந்தர்ப்பத்திலே எங்களுக்கு தெரியும், கடந்த சுதந்திரத்துக்கு பின் கடந்த எழுபத்தி ஆறு வருடங்களிலே நாட்டுடைய அரசியல், சமூக, பொருளாதார நிலை எங்கு வந்து நிற்கிறது என்பதை நாங்கள் அறிவோம். இந்த நாடு ஒரு வரலாற்று பயணத்திலே ஒரு முச்சந்தியிலே வந்து நிற்கிறது. ஒரு புறம் எழுபத்தாறு வருடங்களாக இந்த நாட்டை ஆட்சி செய்து அவர்கள் பின்பற்றிய பொருளாதார கொள்கையினால், அவர்கள் பின்பற்றிய அரசியல் நிகழ்ச்சி நிரலினால், அவர்கள் பின்பற்றிய ஏகாதிபத்திய மேற்குலக விசுவாச நிகழ்ச்சி நிரலினால் சிதைந்து சின்னாபின்னமற்று ஆகிப்போய் வாழ முடியாத நாடாக, வங்குரோத்து நாடாக, எப்போது இந்த நாட்டை விட்டு ஓடுவோம் என்று இளம் தலைமுறையினர் துடித்துக் கொண்டிருக்கின்ற நாடாக, இலவச கல்வி, இலவச சுகாதாரம் பறிக்கப்பட்டு சாதாரண மக்கள் அன்றாட உணவுக்காக ஏங்குகின்ற ஒரு நாடாக மாறியிருக்கின்ற சூழலிலே ஒரு விதத்திலே அந்த அதற்கு தலைமை கொடுத்த அதை வழிநடத்திய தலைவர்கள் ஒருபுறம் இருக்க, மறுபுறம் துன்பப்படுகின்ற மக்கள், பட்டினி கிடக்கின்ற மக்கள், சுரண்டலுக்குட்பட்ட மக்கள், அடக்குமுறைக்கு முகம் கொடுத்த மக்கள், இன யுத்தத்தால் பாதிக்கப்பட்ட மக்கள் இன்னொரு புறத்தில் இருக்க, இந்த இரண்டுக்கும் இடையிலான ஒரு போட்டியாக, ஒரு போராட்டமாக ஒரு தேர்தல் எங்கள் முன் நிற்கிறது. இந்த சந்தர்ப்பத்திலே தான் இந்த எழுபத்தாறு வருடங்களிலே எங்களுடைய நாட்டுடைய ஆட்சியாளர்கள் பின்பற்றி வந்த அந்த பொருளாதாரம், எங்கள் நாட்டினுடைய சுய பொருளாதாரத்தை சீரழித்து எங்கள் எங்களுக்கு எங்களால் கட்டி வளர்க்கப்பட்டிருந்த உற்பத்தி பொருளாதாரத்தை நாசமாக்கி, சிறுதானிய உற்பத்தியை இல்லாமலாக்கி, பெருந்தோட்டத்துறையை சிதைத்து நாசப்படுத்தி இன்று பொருளாதார நெருக்கடிக்கு முகம் கொடுக்கின்ற ஒரு நாடாக, குறிப்பாக ஒவ்வொரு நாங்கள் உற்பத்தி செய்து கொண்டிருந்த ஒவ்வொரு பொருளையும் வெளிநாடுகளிலே கையேந்தி நிற்கின்ற நாடாக, ஏறத்தாழ எழுபது லட்சத்துக்கும் மேற்பட்ட மக்கள் பட்டினி கிடக்கின்ற நாடாக, இருபத்தி ஆறு சதவீதமான குழந்தைகள் மந்தபோசனத்துக்கு உட்பட்ட நாடாக, நீரிழிவு நோய், பல்வேறு நோய்களுக்கு முகம் கொடுக்கின்ற நோயாளர்களை கொண்ட நாடாக. இன்றைக்கு எங்களுக்கு தெரியும், கிளினிக் அரசு வைத்தியசாலைகளுக்கு சென்றால் ஒவ்வொரு நாளும் ஏறத்தாழ ஒவ்வொரு வைத்தியசாலையிலும் ஆயிரத்துக்கும் மேற்பட்டோர் வரிசைகளிலே கிளினிக்காக நிற்கின்ற, தினசரி தங்களை பரிசோதனைக்காக நிற்கின்ற ஒரு சுகாதாரமற்ற நோயுற்ற நாடாக எங்கள் நாடு மாறியிருக்கிறது. மறுபுறத்திலே இவர்கள் பின்பற்றி வரக்கூடிய பொருளாதார கொள்கை, அரசியல் நிலைப்பாடு என்பது மேற்குலக ஏகாதிபத்திய மேலாதிக்கவாதிகளுடைய நிகழ்ச்சி நிரலை ஏற்றுக்கொண்டு, ஐஎம்எஃபினுடைய நிபந்தனைகளை ஏற்றுக்கொண்டு, நாட்டுடைய வளங்களை விற்றுதான் நாட்டை காப்பாற்ற முடியும் என்ற பொய்யான மாயான ஒரு பொருளாதார கொள்கையை முன்வைத்துக் கொண்டு மேலும் மேலும் இந்த நாட்டை நாசப்படுத்திக் கொண்டிருக்கின்ற ஒரு சூழ்நிலையை நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். எங்களுக்கு தெரியும், நாட்டினுடைய ஆட்சியாளர்கள் குறிப்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி முறையை அறிமுகப்படுத்திக் கொண்டு தன்னை நாட்டுடைய அசைக்க முடியாத அனைத்து அனைத்து அதிகாரம் கொண்ட பிதாமகனாக பிரகடனப்படுத்திக் கொண்ட ரணில் விக் ஜ ஜெயவர்தன் அவர்கள் அறிமுகப்படுத்திய திறந்த பொருளாதார கொள்கை ஏறத்தாழ நாற்பது ஐம்பது வருடங்களிலே இந்த நாட்டை ஒரு பொருளாதார சுடுகாடாக மாற்றியிருக்கிறது. இந்த நாட்டை உலகமயமாக்கலுடைய குப்பை குழியாக மாற்றியிருக்கிறது. யார் வேண்டுமானாலும் எதை வேண்டுமானாலும் இந்த குப்பை குழியிலே கொண்டு வந்து கொட்டிவிட்டு போகலாம் என்ற ஒரு நிலையை இந்த திறந்த பொருளாதாரம் கொண்டு வந்திருக்கிறது. எங்களுக்கு தெரியும், ரெண்டாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது பத்தொன்பது இருபதுகளிலே இன்று ஜனாதிபதி வேட்பாளராக வரப்போகிறேன் என்று சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய தம்மிக்க பெரேரா அவர்களுடைய நிறுவனத்தின் ஊடாக ஜெர்மனிய குப்பைகள் நாட்டுக்கு கொண்டு வந்து கொட்டப்பட்டது. அது மாதக்கணக்கிலே கட்டுநாயக்க விமான நிலையத்திலே அழுகி போய் நாற்றம் என்ற வரலாறு எங்களுக்கு இருக்கிறது. இவ்வாறு பொருளாதார ரீதியாக ஒரு குப்பை குழியாக இந்த நாட்டை மாற்றி வைத்திருக்கின்ற ஒரு பொருளாதாரத்தோடு தான் நாங்கள் இருக்கின்றோம். இந்த சூழலில் தான் எங்களுடைய அரசியல் அதிகாரம், அரசியல் நிலை என்னவென்று திரும்பி பார்க்கின்ற போது இந்த எழுபத்தாறு வருடங்களிலே பிரதிநிதித்துவ ஜனநாயகம் என்று சொல்லப்பட்ட முதலாளித்துவத்தின் முதலாளித்துவ ஜனநாயகத்தின் உச்சமாக கருதப்படுகின்ற பிரதிநிதித்துவ ஜனநாயகம், நிறைவேற்று அதிகாரம், சட்டவாக்கம், நீதித்துறை என்று சொல்லப்படுகின்ற அந்த மூன்று துறைகள் உள்ளடங்கிய எங்களுடைய ஆட்சியுடைய ஆட்சி அதிகார கட்டமைப்பு இன்று சீரழிந்து நாற்றம் அளிக்கின்ற ஒன்றாக மாறியிருக்கிறது. பிரதிநிதித்துவ ஜனநாயகம் என்பது எங்களுடைய நாட்டில் இருநூற்றி இருபத்தி ஐந்து பிரதிநிதிகளை ஏறத்தாழ ரெண்டு கோடி இருபது லட்சம் மக்களை பிரதிநிதித்துவப்படுகின்ற பிரதிநிதிகளாக தெரிவு செய்து அவர்கள் நாட்டுடைய பொருளாதாரத்தை சீரமைப்பார்கள். அவர்கள் நாடு மக்கள் எதிர்கொள்கின்ற பிரச்சனைகளுக்கு தீர்வை சட்டங்களாக இயற்றுவார்கள். அவர்கள் நாட்டுடைய சூழலை பாதுகாக்கின்ற சட்டங்களை கொண்டு வருவார்கள். அவர்கள் நாட்டுடைய மக்களுக்கான மக்களுடைய இறைமையை நிலைநிறுத்துகின்ற சட்டங்களை இயற்றுவார்கள் என்றெல்லாம் கூறப்படுகின்ற அந்த முதலாளித்துவ ஜனநாயகம் இன்று சீரழிந்து சின்னாபின்னமாக்கப்பட்டிருக்கிறது. எங்களுக்கு தெரியும், பழைய உதாரணங்கள் எத்தனையோ இருந்த போதும் கூட அண்மை காலத்து உதாரணங்களை நாங்கள் எடுத்தோம்னால், நேற்று முன்தினம் இந்த வாரத்தில் அறிமுகப்படுத்தப்பட்ட பொருளாதார மறுசீரமைப்பு சட்டம் என்று சொல்லப்படுகின்ற நாட்டுடைய சாதாரண மக்களுடைய பொருளாதார நீதியை, பொருளாதார உரிமையை சிதைத்து ஏகாதிபத்திய பல்தேசிய கம்பெனிகள் கையிலே எங்களுடைய பொருளாதாரத்தை அடகு வைக்கின்ற அந்த சட்டத்துக்கு எதிராக வாக்களிப்பதற்கு அந்த பார்லிமெண்டத்தில் யாரும் இருக்கவில்லை. கடந்த மாதங்களிலே கொண்டு வந்த சமூக ஊடக பாதுகாப்பு சட்டம் மூலம் என்ற பெயரிலே நாட்டில் இருக்கக்கூடிய சாதாரண மக்களுடைய கருத்து சுதந்திரத்தை, சாதாரண மக்களுடைய எண்ணங்கள் என்ன வெளிப்பாட்டு சுதந்திரத்தை குழி தோண்டி புதைக்கின்ற அந்த சட்டமூலத்துக்கு எதிராக வாக்களிப்பதற்கு எங்களுடைய இந்த பார்லிமெண்டத்தில் யாரும் இருக்கவில்லை. மாறாக ஒரு கட்சியிலே போட்டியிட்டு வாக்குகளை வாங்கிக் கொண்டு ஒரு கட்சியுடைய கொள்கையை, கொள்கை இங்கே கிடையாது, ஒரு கட்சியுடைய வேலை திட்டத்தை அல்லது கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்தி வாக்குகளை வாங்கிவிட்டு அடுத்த நாளே எந்த மக்கள் ஒரு கட்சிக்கு எதிராக வாக்களித்தார்களோ, எந்த மக்கள் தங்களுக்கு வேணாம் என்று நிராகரித்து ஒருவரை தெரிவு செய்தார்களோ, அதே நிராகரிக்கப்பட்ட கட்சியிலே நிராகரிக்கப்பட்ட ஆட்சியிலே போய் அமர்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு மிக கேவலமான இழிவான ஜனநாயகம் தான் இன்று எங்களுடைய நாட்டிலே இருக்கிறது. இங்கே புது ஜெயக்குமார் அவர்கள் பேசும்போது குறிப்பிட்டார், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு, மன்னிக்கவும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு எழுபத்தி ஏழாம் ஆண்டு நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி முறை நாட்டில் அறிமுகப்படுத்தப்பட்ட போது தோழர் என் எம் பெரேரா அவர்கள் சொன்னது, ஒரு நாட்டிலே முழு அதிகாரத்தையும் ஒரு நாற்காலிக்குள் குவித்து விட்டு, ஒரு இடத்திலே குவித்து வைத்து விட்டு அந்த அதிகாரங்களை ஒருவர் ஒருவரிடம் வழங்குவது நாட்டுடைய எதிர்காலத்தை எங்கே கொண்டு போய் விடப் போகிறது? நாளை ஒரு நாள் அந்த நாற்காலியிலே ஒரு பைத்தியக்காரன் வந்தமர்ந்தால் நாட்டுக்கு நடக்கப் போவது என்ன என்று அன்றே கேள்வி கேட்டு வைத்திருந்தார். இன்று அது நடந்து கொண்டிருக்கிறது. எங்களுக்கு தெரியும், ரணில் விக்ரமசிங்க என்று சொல்லக்கூடிய ஏறத்தாழ நாற்பது நாற்பத்தி ஐந்து வருடங்கள் இந்த பிரதிநிதித்துவ ஜனநாயகத்துடைய பிரதிநிதியாக இருந்து அமெரிக்க ஏகாதிபத்தியத்துடைய விசுவாசியாக தன்னை காட்டிக்கொண்டு கோட் சூட் அணிந்து கொண்ட ஒரு பைத்தியக்காரனை அந்த நாற்காலியிலே அமர்த்திவிட்டு இன்று நாடு எங்கே சென்று கொண்டிருக்கிறது என்பதை நாங்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கின்றோம். எனவே இந்த பின்னணியில்தான் எங்களுடைய மக்கள் போராட்ட முன்னணி நாட்டுடைய அரசியல் கட்டமைப்பை மாற்றுவதற்கான ஒரு கொள்கையோடு என்று கேட்டால் எங்களுக்கு தெரியும், போட்டியிடக்கூடிய எந்த போட்டியாளர்களும் நான் தான் இந்த நாட்டை மீட்கப் போகின்றேன், ரணில் விக்ரமசிங்க சென்று கொண்டிருக்கின்ற ஆடுபாலத்தினுடைய மிகுதியை நாங்கள் கடக்கப் போகின்றோம், இந்த நாடு எதிர்கொண்டிருக்கின்ற பொருளாதார நெருக்கடியிலிருந்து நாட்டை நாங்கள் மீட்டெடுப்போம் என்று சொல்கின்ற யாரிடமும் கொள்கை வேலை திட்டம் என்பது இதுவரையும் கிடையாது. யார் வேட்பாளர், யார் முன்வருவார், எந்த முகம், எது கல நிறம் என்று பேசிக் கொண்டிருக்கிறார்கள் தவிர, யார் யார் கூட்டணி, யார் யாருக்கு இடையிலே கூட்டணி என்று பேசிக் கொண்டிருக்கிறார்கள் தவிர, இதோ இதுதான் இந்த எழுபத்தி ஏழு வருடங்களாக இந்த நாடு எதிர்கொண்டிருக்கக்கூடிய பொருளாதார, அரசியல், பண்பாட்டு, சமூக சூழலியல் நெருக்கடிகளுக்கு தீர்வை நாங்கள் வைத்திருக்கின்றோம் என்று சொல்லக்கூடிய ஒரு வேலை திட்டமும் எந்த ஒரு வேட்பாளரும் இல்லாத ஒரு சூழ்நிலைதான். மக்கள் போராட்ட முன்னணி மக்களோடு நின்று மக்களுக்கான, மக்களுடைய அதிகாரத்தை வெல்வதற்கான, மக்களுடைய அபிலாஷைகளை நிறைவு செய்வதற்கான, நாட்டுடைய அனைத்து மக்களுடைய இறைமையை நிலைநிறுத்துவதற்கான மக்கள் கொள்கை வேலை திட்டத்தை இன்று பிரகடனம் செய்கிறது. இந்த வேலை திட்டத்துக்குள்ளே அரசியல் ரீதியாக நாங்கள் ஏற்கனவே குறிப்பிட்டது போல நாட்டுடைய நிறைவேற்று அதிகாரம், சட்டவாக்கம், நீதித்துறை என்பன சிதைந்து போயிருக்கின்ற சிதை நீதித்துறை என்பவற்றை சிதைவடை செய்கின்ற ஒரு அரசியலமைப்பை கொண்டிருக்கிறது. எங்களுக்கு தெரியும், ஏறத்தாழ இருபத்தி ஒரு திருத்தங்களை கொண்ட ஓட்டை விழுந்த ஒரு அரசியலமைப்பு தான் இன்று எங்களுடைய நாட்டை ஆட்சி செய்து கொண்டிருக்கிறது. எனவே அதை இந்த ரணில் விக்ரமசிங்க அதற்குள்ளே அந்த ஓட்டைக்குள்ளே புகுந்து ரெண்டு வருடத்தில் ஏறத்தாழ தொண்ணூறு திரு சட்ட திருத்தங்களை கொண்டு வந்திருக்கிறார், சட்டமூலங்களை இயற்றியிருக்கிறார், மக்களுக்கு விரோதமான சட்டமூலங்களை. எனவே எனவேதான் மக்கள் போராட்ட முன்னணி இந்த ஒட்டுமொத்த இந்த ஓட்டை விழுந்த அரசியலமைப்பை தூக்கி எறிந்துவிட்டு மக்கள் சார்பான, மக்களுக்கான, மக்கள் பங்கு பெற்றும் ஜனநாயகத்தை உறுதிப்படுத்துகின்ற பிரதிநிதித்துவ ஜனநாயகத்தை அல்ல, பங்கு பெற்றும் பிரதிநிதித்துவத்தை உறுதிப்படுத்துகின்ற மக்கள் சார் அரசியலமைப்பை இந்த கொள்கை பிரகடனத்தூடாக முன்மொழிகிறது. அந்த மக்கள் சார் அரசியலமைப்பு இதுவரை இந்த நாட்டை சிங்கள பௌத்த பேரினவாத நாடாக, சிங்கள மக்களுடைய நாடாக, பௌத்த மதத்தினுடைய நாடாக பிரகடனப்படுத்தி வந்த அந்த நிலைமையை மறுதளித்து இந்த நாடு தமிழ், சிங்கள, முஸ்லிம், மலையக தேசிய இனங்களையும் இன்னும் தேசிய இன சமூகங்களையும் பல்வேறு மதங்களையும் கொண்ட நாடு என்ற அடிப்படையில் இது மத சார்பற்ற பல்லின இனங்களுடைய நாடு என்பதை இந்த எங்களுடைய புதிய அரசியலமைப்பிலே நாங்கள் பிரகடனப்படுத்துவதை முன்மொழிகின்றோம். அதே போல இந்த நாட்டுடைய மக்கள் தொகை பெரும்பான்மை சிங்கள மக்களை கொண்டிருக்கின்ற ஒரு சூழலில் தெரிவு செய்யப்படுகின்ற பாராளுமன்றத்திலே தவிர்க்க முடியாமல் பெரும்பான்மை மொழியை பேசக்கூடிய மக்கள் பிரதிநிதிகள் வருவார்கள் என்ற அடிப்படையில் அவர்களால் நாட்டில் வாழக்கூடிய சாதாரண ஏனைய தேசிய இனங்கள், ஏனைய மதங்களை பின்பற்றுபவர்கள், ஏனைய கலாச்சாரங்களை பின்பற்றுபவர்கள் எந்தவித பாதிப்பையும் எதிர்கொள்கின்ற சட்டங்கள் இயற்றப்படக்கூடாது என்பதற்காக அந்த சட்டங்களை இந்த பாராளுமன்றம் நடைமுறைப்படுத்துவதை தடுப்பதற்கு அடிப்படையாக இரண்டாவது சபையை நாங்கள் இந்த பிரகடனத்திலே முன்மொழிகின்றோம். அந்த இரண்டாவது சபை இங்கே வாழக்கூடிய சகல இன மக்களையும் சமமாக பிரதிநிதிப்படுத்துகின்ற அரசியலமைப்பில் ஏற்றுக்கொள்கின்ற ஒரு சட்டவாக்க சபையாக, சமாந்தரமான சட்டவாக்க சபையாக இருக்கும். எந்த ஒரு இனத்துக்கும் எந்த ஒரு மதத்துக்கும் எந்த ஒரு கலாச்சாரத்துக்கும் எதிரான சட்டங்களை இந்த சபையின் அனுமதியின்றி நிறைவேற்ற முடியாது என்பதை எங்களுடைய கொள்கை பிரகடனத்திலே நாங்கள் உறுதிமொழி கூறுகின்றோம். அதே போல அதற்கு சமாந்தரமாக அடிமட்டத்தில் உருவாக்கப்படுகின்ற மக்கள் சபைகள் அதிகாரம் கொண்டவையாக, அந்த சட்டங்களை கேள்விக்குட்படுத்தக்கூடியதாக, அந்த சட்டங்களை தங்களுடைய சர்வஜன வாக்கெடுப்பின் மூலமாக தீர்மானிக்கக்கூடியவர்களாக இருக்கின்ற ஒரு மக்கள் அதிக சபைகளை உருவாக்குகின்ற ஒரு முன்மொழிவை நாங்கள் இங்கே முன்வைக்கின்றோம். அது மாத்திரமல்லாமல் யாருமே பேச மறுக்கின்ற இந்த பிரதிநிதித்துவ ஜனநாயகத்தினுடைய பெருமைகள் எல்லாம் கொட்டித்திருக்கின்ற பலர் மறுதளித்து செல்கின்ற மீள பெறும் அதிகாரத்தை மக்களுக்கு, வாக்காளர்களுக்கு வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையை நாங்கள் முன்வைக்கின்றோம். நாங்கள் தெரிவு செய்கின்ற பிரதிநிதி, நாங்கள் வாக்களித்து சபைகளுக்கு அனுப்புகின்ற பிரதிநிதி பிழையாக இயங்குகின்ற போது, மக்களுக்கு விரோதமாக செயற்படுகின்ற போது, மக்களுடைய என்ன அபிலாசைகளுக்கு மாறாக அங்கே வாக்களிக்கின்ற போதோ செயற்படுகின்ற போதோ அவரை மீளளிக்கின்ற அதிகாரத்தை இந்த மக்களுக்கு வழங்க வேண்டும் என்ற மீளளிக்கும் அதிகாரத்தை வழங்குகின்ற கோரிக்கையை நாங்கள் இங்கே முன்வைக்கின்றோம். இவ்வாறுதான் எங்களுடைய அரசியல் வேலை திட்டத்தை நாங்கள் இந்த இடத்திலே முன்வைத்து செல்கின்றோம். மறுபுறத்திலே தெரியும், எங்களுடைய நாட்டுடைய பொருளாதார கொள்கை எழுபத்தி ஏழாம் ஆண்டுக்கு பிற்பட்ட திறந்த பொருளாதார கொள்கையின் அறிமுகத்தோடு ஏகாதிபத்திய மேற்குலக நிகழ்ச்சிகளுக்கு இசைவாக, இந்திய மேற்குலக ஆதிக்க நிகழ்ச்சிகளுக்கு இசைவாக கொண்டு செல்லப்படுவதை நாங்கள் அறிவோம். கடந்த ஐம்பது வருடங்களிலே எங்களுடைய நாட்டினுடைய வளங்கள், அரச சொத்துக்கள், அரச நிறுவனங்கள் எண்பதுக்கு வீதமான மேலானவை தனியார் மயமாக்கப்பட்டு விட்டன. இந்த திறந்த பொருளாதார கொள்கையின் அடிப்படையை தனியார் மயமாக்கம், தாராளமயமாக்கலும் என்பதை நாங்கள் அறிவோம். இன்று எங்களுடைய பொருளாதாரத்தை தீர்மானிக்கின்ற சக்தியாக பல்தேசிய கம்பெனிகள் வளர்ந்து நிற்கின்றன. குறிப்பாக நாட்டிலே நிறை நிறை உற்பத்தியாக இருந்த அரிசி உற்பத்தி ஒரு மாஃபியா கைக்குள்ளே மாட்டிக்கொண்டு இன்று அரிசிக்காக நாங்கள் வெளிநாடுகளை கையேந்துகின்ற நிலைமைக்கு வந்திருக்கின்றோம். அரிசி விலையை தீர்மானிப்பது ஒரு மாஃபியா.
நாட்டுடைய இறக்குமதியை தீர்மானிப்பது மாஃபியா கும்பல், பல்தேசிய மாஃபியாக்கள். எனவே எங்களுக்கு ஒரு சுதந்திரமான பொருளாதார கொள்கை ஒன்றை கடைபிடிக்க முடியாத ஒரு நாடாக நாங்கள் மாறியிருக்கின்றோம். அதேபோல் இந்த இந்தியா தன்னுடைய பொருளாதார நிகழ்ச்சிகளை மிக அழகாக வழிநடத்துகின்ற நாடாக இலங்கை மாறியிருக்கிறது. குறிப்பாக ரணில் விக்ரமசிங்க அவர்கள் நாற்காலியில் அமர்ந்த பின்னர் இந்தியாவுடைய பொருளாதார நிகழ்ச்சி நிரல் தான் நாட்டுடைய பொருளாதார நிகழ்ச்சி நிரலாக மாற்றப்பட்டிருக்கிறது. எங்கெல்லாம் வளங்களை கொள்ளையடிக்க முடியுமோ, எங்கெல்லாம் இலங்கை நாட்டுடைய வளங்கள் குவிந்து கிடக்கிறதோ அங்கெல்லாம் அந்த நிலங்களையும் அந்த நிறுவனங்களையும் தனதாக்கிக் கொள்வதற்கான ஒப்பந்தங்களை இந்தியா மிக அழகாக செய்து வருகிறது. அதற்கு கொஞ்சமும் குறைவில்லாது சீன மே பிராந்திய சீனா உட்பட்ட பிராந்திய மேலாதிக்க நாடுகள், அதேபோல் அமெரிக்க ஏகாதிபத்தியமும் அதனுடைய கூட்டாளிகளும் இலங்கையை தங்களுடைய பொருளாதார மையமாக, தங்களுடைய ஆட்சி அதிகாரத்தினுடைய மையமாக மாற்றிக்கொள்வதற்கான வேலை திட்டத்தை முன்னெடுத்து வருகிறார்கள். மறுபுறத்திலே இந்த நாடு பின்பற்றி வருகின்ற வரி கொள்கை என்பது ஒரு ஏற்றத்தாழ்வு மிக்க, சாதாரண மக்களை நாளுக்கு நாள் ஏறி மிதிக்கின்ற, சாதாரண உழைக்கும் மக்களை பட்டினி சாவுக்குள் தள்ளுகின்ற அளவுக்கு நெருக்கடியை கொடுக்கின்ற ஒரு வரி கொள்கையாக இருந்து வருவதை நாங்கள் அறிவோம். எனக்கு தெரியும், எங்களுடைய மறைமுக மறைமுக வரி எண்பது வீதமாக இருக்கின்ற போது சாதா நேரடி வரி இருபது வீதமாக இருக்கிறது. அதிலும் அந்த நேரடி வரி செலுத்துகின்ற இந்த நாட்டுடைய தேசிய முதலாளிகள் என்று சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய ஏகாதிபத்திய விசுவாச முதலாளி பல்தேசிய ஏஜெண்டுகளாக இருக்கக்கூடிய முதலாளி கும்பல் இன்று கோடான கோடி ரூபாய்களை, பல ஆயிரம் மில்லியன் ரூபாய்களை வரி ஏய்ப்பு செய்து வருகிறார்கள். அதே போல அவர்களுக்கு தான் இந்த அரசு தொடர்ந்தும் வரி சலுகையை விதித்து வருகிறது. அரிசியிலே விலை குறைக்க முடியாது. இங்கே நாங்கள் உழைக்கும் போது செலுத்துகின்ற வரியை பல மடங்காக அதிகரித்திருக்கிறார்கள். கடந்த வருடம் பதினைந்து வீதமாக இருந்த வட் வரி பதினெட்டு வீதமாக எந்த விதமான மக்கள் கலந்துரையாடல் இல்லாமல் அதிகரிக்கப்பட்ட போது மறுபுறத்திலே இந்த பல்தேசிய கம்பெனிகளுக்கும் இலங்கையுடைய பெருமுதலாளிகளுக்கும் வரி சலுகை அளித்து பல் பல மில்லியன் ரூபாக்களை இழக்க செய்திருக்கிறார்கள். இவைதான் நாங்கள் சொல்கின்றோம், எங்களுடைய பொருளாதார கொள்கையிலே சாதாரண மக்கள் சரியாக வாழக்கூடிய சமாந்தரமான பொருள் வரி விதிப்பை நாங்கள் முன்மொழிகின்றோம். அதேபோல் நாட்டிலே வாழக்கூடிய விவசாயிகள், மீனவர்கள், தொழிலாளர்கள், சாதாரண கூலி உழைப்பாளர்களை அவர்களுக்கு நியாயமான சம்பளத்தை கிடைக்கக்கூடிய, அவர்கள் உழைப்புக்குரிய ஊதியத்தை கிடைக்கக்கூடிய பொருளாதார கொள்கையை நாங்கள் முன்மொழிகின்றோம். நாட்டுடைய மீன் துப்பறி துறை எங்களுக்கு தெரியும், நாட்டுக்கு வருமானத்தை ஈட்டித் தருகின்ற பல துறைகளிலே குறிப்பாக பெருந்தோட்டத்துறை ஏற்கனவே சிதைக்கப்பட்டு சின்னாபின்னமாக்கப்பட்டு விட்டது.
எண்பதாம் ஆண்டுகளுக்கு முன் நாட்டுக்கு முதல் தர ஏற்றுமதி வருமானத்தை கொண்டு வந்து தந்த பெருந்தோட்ட தேயிலை உற்பத்தி துறை இன்று பின்னுக்கு தள்ளப்பட்டிருக்கிறது. ஏறத்தாழ எழுவ ஆறு லட்சத்துக்கும் மேற்பட்ட தொழிலாளர்களை கொண்ட அந்த துறை இன்று வெறும் ஒரு லட்சம் தொழிலாளர்களுடைய துறையாக மாற்றப்பட்டிருக்கிறது. அந்த அளவுக்கு அந்த துறை சீரழிக்கப்பட்டிருக்கிறது. மறுபுறத்திலே எங்களுடைய நாடு முழுவதும் விரவி கிடக்கக்கூடிய மீன்பிடி வளம் இன்று இந்திய பெருமுதலாளிகளுடைய சூறையாடலுக்கு உட்பட்டு வருகிறது. ஒவ்வொரு நாளும் இந்திய மீ இந்திய மீன்பிடி டோலர் படகுகள் பெரிய பெரிய இயந்திரங்களை கொண்டு கோடிக்கணக்கான ரூபாய் பெறுமதியான மீன்களை அள்ளி செல்கின்ற கடல் கொள்ளை இங்கே இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆனால் இவற்றுக்கு மாற்றீடான அவர்களை மறுதளிக்கின்ற, அதற்கு மாறாக எங்களுடைய மீனவர்களை பாதுகாக்கின்ற எந்த ஒரு பொருளாதார கொள்கையும் எங்களுடைய இந்த ஆட்சி அதிகாரிகளிடம் இந்த ஆட்சியாளர்களிடம் இல்லை. எனவேதான் நாங்கள் நாட்டுடைய மீனவர்களை பாதுகாக்கின்ற, விவசாயிகளை பாதுகாக்கின்ற, தொழிலாளர்களை பாதுகாக்கின்ற, தினசரி தின கூலி உழைப்பாளர்களை பாதுகாக்கின்ற, வைத்தியர்களை, ஆசிரியர்களை, இன்னும் அரசு உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய அனைவருக்கும் நியாயமான சம்பளம், நியாயமான வருமானம் கிடைக்கக்கூடிய ஒரு பொருளாதார வேலை திட்டத்தை நாங்கள் இங்கே முன்மொழிகின்றோம். எல்லாவற்றுக்கும் மேலாக எங்களுக்கு தெரியும், இந்த நாடு கடந்த நாற்பத்தைந்து ஐம்பது வருடங்களாக குறிப்பாக திறந்த பொருளாதார கொள்கை அறிமுகத்தோடு ஜெயா ஜெயவர்தன் அவர்களுடைய அந்த நிறைவேற்ற அதிகார ஆட்சி வெறி இந்த நாட்டை நிறைவேற்றப்பட்ட பின்னர் கொஞ்சம் கொஞ்சமாக தூண்டப்பட்ட இனவாதம் தூண்டி எரிக்கப்பட்டு ஏறத்தாழ முப்பது வருட கொடூர யுத்தமாக லட்சோப லட்ச மக்களை கொண்டு கொடுத்த இனவாத முரண்பாடு, இனவாதம், இன முரண்பாடு, அந்த யுத்தம் முடிக்கப்பட்டதாக சொல்லி அந்த யுத்தம் வெற்றி கொள்ளப்பட்டதாக தென்னிலங்கையில் வெற்றி கொண்டாடங்கள் கொண்டாட்டங்கள் இடம்பெற்று பதினைந்து வருடங்கள் கடந்த பின்னும் கூட அந்த இன பிரச்சனைக்கு தீர்வை வழங்காத ஒரு அரசு, அது தீர்வை சொல்ல முடியாத ஒரு ஆட்சியாளர்கள் இருக்கின்ற நாட்டிலே தான் ஏறத்தாழ முப்பத்தைந்து வருடங்களுக்கு முன்னர் இனப்பிரச்சனை தீர்வாக எங்களுடைய அரசியல் அமைப்பிலே பதிமூன்றாவது திருத்தம் உள்ளடக்கப்பட்ட போதும் கூட, அது திருத்தம், அது ஒரு முட்டுமுள்ளமான தீர்வாக இல்லாத போதும் கூட அரசியல் அமைப்பிலே இந்த நாட்டிலே இன முரண்பாடு இருக்கிறது என்பதை ஏற்றுக்கொண்டு இதோ இதுக்கு தீர்வு தருகின்றோம் என்று சொன்ன போதும் கூட அதை நடை அதை கூட நடைமுறைப்படுத்த முடியாது. அதை ஒரு தேர்தல் வாக்குறுதியாக, தேர்தல் கயிறிழுப்பாக ஒவ்வொரு தேர்தல் வருகின்ற போதும் தென்னிலங்கையிலே போய் நாங்கள் பதிமூன்றை நிறைவேற்றுவோம், பதிமூன்றை நடைமுறைப்படுத்துவோம், பதிமூன்று பிளஸ் பதிமூன்று மைனஸ் இப்படியெல்லாம் பேசிக் கொண்டிருக்கின்ற ஒரு சூழலில் அதை கூட சாதாரண இந்த நாட்டிலே இன முரண்பாட்டுக்கு முகம் கொடுக்கக்கூடிய ஏனைய தமிழ், மலையக, முஸ்லிம் இனங்களுக்கு வழங்க முடியாத ஒரு மிக கொடூரமான மனோபாவத்தை கொண்ட ஆட்சியாளர்களுக்கு மத்தியிலே இந்த தேர்தலில் அதை பற்றி எதுவுமே பேசாமல் வடக்கிலே போய் ஒன்று, தெற்கிலே வந்து ஒன்று, வெளிநாட்டிலே போய் ஒன்று என்று தேசிய இன பிரச்சனை பற்றி பேசிக் கொண்டிருக்கின்ற வேட்பாளர்களுக்கு மத்தியிலே இந்த நாட்டுடைய தேசிய இன பிரச்சனைக்கு இந்த நாடு தமிழ், சிங்கள, முஸ்லீம், மலையகம் என்ற நான்கு தேசிய இனங்களோடு ஏனைய தேசிய இனக்குழுக்களை கொண்ட நாடாக பிரகடனப்படுத்தி அந்த தேசிய இனங்களுக்கு சுயாட்சி அதிகாரத்துடன் கூடிய அதிகார பகிர்வை, சுயாட்சி அதிகார அலகுகளை, சுயாட்சி பிரதேசங்களை பிரதிநிதித்துவப்படுத்த முன்மொழிகின்ற தேசிய இன பிரச்சனைக்கு மிக நேர்மையான, மிக முன்னேற்றகரமான அதிகபட்ச அதிகாரங்களுடன் கூடிய சுயாட்சி அதிகார அதி அலகை, அதிகார பகிர்வை நாங்கள் இந்த பிரகடனத்தூடாக தேசிய இன பிரச்சனைக்கு தீர்வாக முன்வைக்கின்றோம். எனவே அதேபோல் இந்த சூழல் வாழ முடியாத நாடாக இந்த நாடு மாறியிருக்கிறது. நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போல உலகமயமாதல், குப்பைகள் கொண்டு வந்து கொட்டப்பட்டு நல்ல காற்று இல்லாத, நல்ல சுகாதாரம் இல்லாத, நல்ல வாழ்வியல் சூழல் இல்லாத ஒரு நாடாக இந்த நாடு மாற்றப்பட்டிருக்கிறது. எனவே எங்களுடைய சூழலை பாதுகாக்கின்ற வேலை திட்டத்தை நாங்கள் முன்வைக்கின்றோம். அதே போல நாட்டுடைய இலவச கல்வியை, இலவச சுகாதாரத்தை, மக்களுடைய மக்கள் நலன் மேம்பாட்டு திட்டங்களை உள்ளடக்கிய மக்கள் சார்பான, மக்கள் மக் தங்களுடைய இறைமையை பாதுகாத்துக் கொள்ளக்கூடிய மக்களுக்கான, மக்கள் அதிகாரத்துக்கான ஒரு வேலை திட்டமாக இந்த மக்களுடைய கொள்கை இன்று உங்கள் முன் வைக்கின்றோம். எனவே எங்களுக்கு நன்றாக தெரியும், ஒருபுறம் எந்த கொள்கையும் இல்லாமல் கடந்த எழுபத்தி ஆறு வருடங்களாக இந்த நாட்டை ஆட்சி செய்து வந்திருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள், அவர்களுக்கு முண்டு கொடுக்கின்ற, அவர்களை வைத்து லாபம் சம்பாதிக்கின்ற, அவர்களை வைத்து இந்த நாட்டை கொள்ளையடித்துக் கொண்டிருக்கின்ற பல்தேசிய கம்பெனிகள், அமெரிக்கா உள்ளிட்ட ஏகாதிபத்திய நாடுகள், இந்தியா உள்ளிட்ட மேற்குலக அதிகார வர்க்கம் என்பன ஒன்றிணைந்து ஒரு புறமாக மேலும் இந்த நாட்டை படுகொலிக்கு தள்ளுகின்ற கோரிக்கைகளோடும் வேலை திட்டத்தோடும் முன்னிற்கின்ற போது மக்கள் போராட்ட முன்னணி மக்கள் சார்பாக நாட்டுடைய சகல அனைத்து இன மக்களையும் அனைத்து உழைப்பு மக்களையும் அனைத்து அரவணைத்துக் கொண்டு முன் செல்லுகின்ற ஒரு வேலை திட்டத்தோடு வெறுமனே பிரதிநிதித்துவ ஜனநாயகத்தை மாத்திரமல்ல, களத்திலும் நாங்கள் இந்த வேலை திட்டத்தை முன்வைத்திருப்பது வெறுமனே தேர்தல் விஞ்ஞாபனமாக, தேர்தல் கோரிக்கையாக மாத்திரமல்ல, இது இன்றிலிருந்து எங்களுடைய போராட்ட கையேடாக, போராட்ட வழி வழிகாட்டியாக, இந்த மக்களுடைய போராட்டத்துக்கான வழிகாட்டியாக இருக்கும் என்ற செய்தியை கூறி நாட்டில் வாழக்கூடிய அனைத்து உழைக்கும் மக்களே, விவசாயிகளே, மீனவர்களே, தொழிலாளர்களே, கூலி உழைப்பாளர்களே, அரசு ஊழியர்களே, மாணவர்களே, அனைவருக்கும் இருக்கக்கூடிய மாற்று வேலை திட்டம், அனைவருக்கும் இருக்கக்கூடிய மாற்று மார்க்கம் மக்கள் போராட்ட முன்னணி மாத்திரமே. அதனோடு அடிகோ கைகோர்ப்போம். தொடர்ந்தும் தேர்தலில் மாத்திரமல்ல, களத்திலும் இந்த கொள்கைக்காக, இந்த விடயங்களை வெல்வதற்காக போராடுவோம். வெல்க மக்கள் போராட்ட முன்னணி, வெல்க மக்கள் அதிகாரம் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி.